நாட்டில் அதிகரித்துள்ள நோய் நிலைமைகள் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் கொவிட் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. எனினும் மக்கள் உரிய சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். சுகாதார அமைச்சில் திங்கட்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் அதிகரித்துள்ள நோய் நிலைமைகள் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் கொவிட் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. தொற்று நோய் தடுப்பு பிரிவுடன் மருத்துவ ஆராய்ச்சி ஸ்தாபனம் இணைந்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. இவை தொடர்பான தரவுகளை நாளாந்தம் சுகாதார அமைச்சின் ஊடாக ஊடகங்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மக்களின் சுகாதார பாதுகாப்பிற்காக எடுக்க வேண்டிய சகல நடவடிக்கைகளையும் தாமதமின்றி முன்னெடுப்போம். நோய் நிலைமைகளை அடிப்படையாக கொண்டு சுகாதார அமைச்சு மக்களுக்கான அறிவுறுத்தல்களை வழங்கும். எவ்வாறு இருப்பினும் தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை என்பவற்றை அடிப்படையாக கொண்டு உரிய சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவது அத்தியாவசியமானதாகும். உலகில் கொவிட் பரவல் வேகத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய திட்டங்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சு அவதானத்துடன் இருக்கின்றது. இதற்கு முன்னர் உலகளாவிய தொற்று நிலைமையின் போதும் செயல்பட்ட அனுபவம் சுகாதாரத்துறையினருக்கு காணப்படுகின்றது. உலக சுகாதார ஸ்தாபனம் அந்தந்த நாடுகளுக்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்கி வருகின்றது. எனவே மக்கள் அனாவசியமாக அச்சமடைய தேவையில்லை. அதேவேளை இது தொடர்பில் கவன இனமாக செயல்படவும் தேவையில்லை என்றார்.